சமூக வலைதளங்களில் தமிழ்நாடு முதல்வர் மற்றும் நீதிபதி குறித்து அவதூறு கருத்துக்கள் வெளியிட்ட சம்பவம் தொடர்பாக போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தமிழக வெற்றிக்கழக திண்டுக்கல் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக்கழகத்தின் பிரச்சாரக் கூட்டத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக நீதிபதி சில கருத்துக்களை கூறியிருந்தார். இதையடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் கருத்து கூறிய நீதிபதி உள்ளிட்ட இருவர் மீது அவதூறு பரப்பும் வகையில் சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டதாக தவெக திண்டுக்கல் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் நிர்மல்குமார் என்பவரை சாணார்பட்டி போலீசார் கைது செய்தனர். அப்போது போலீசாருக்கும் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகளுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் இருபது பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு சாணார்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவதூறு கருத்துக்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்ட மாவட்ட செயலாளர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் தர்மராஜ், மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திக், வழக்கறிஞர்கள் ஆசிப், கார்த்திகேயன், நிர்வாகிகள் சந்தோஷ்குமார், சிலம்பரசன் உள்பட இருபது பேரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர்.